ஊடகச் சந்திப்பு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஊடக நண்பர்களோடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நடாத்தவிருக்கின்ற இந்த சமகால அரசியல் மற்றும் தமிழர்களுடைய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பான விஷயங்கள் தொடர்பிலான இந்த கலந்துரையாடலை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக தமிழ் மக்களுடைய உரிமைக்கான போராட்டத்திலே தங்களுடைய இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களையும் இந்த போராட்டத்தின்பால் அநியாயமாக கொல்லப்பட்ட மக்களையும் நினைவு கூர்ந்து ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம். நன்றி. தொடர்ந்து இந்த சமகால அரசியல் விடயங்களிலே இனப்பிரச்சினைக்கு தீர்வென்ற பெயரில் இலங்கை அரசினால் 2015ஆம் ஆண்டு பதவியேற்ற அரசாங்கத்தினால் தயாரிக்கப்பட்ட அரசியலமைப்பு தொடர்பாக எங்களுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தன்னுடைய கருத்துக்களை வழங்குவார்.
நாங்கள் உண்மையிலே உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு யோசிச்சதுக்கான பிரதான காரணம் வந்து இந்த ஊடகங்களையும் வந்து நாங்கள் சிவில் சமூகம் என்ற கோணத்தில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கமாக கருதுகின்ற இடத்துல வந்து நம்முடைய அமைப்பு வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் நிலைமைகள் தொடர்பாக எங்களுடைய கருத்துக்களை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றதுக்கு வந்து விரும்பித்தான் நாங்கள் இந்த சந்திப்புக்கு வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க. இந்த சந்திப்புடைய பிரதான நோக்கம் வந்து எங்களுடைய பார்வையை வந்து உங்களிடம் பகிர்ந்து இது ஒரு கலந்துரையாடலாக, அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை வந்து நாங்கள் அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து ஒரு சந்தர்ப்பமாகத்தான் நாங்கள் இதை பயன்படுத்த விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த கடந்த தேர்தலை எடுத்து பார்த்தால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய புரிதலுக்கு, அரசியல் புரிதலுக்கும் மக்களுடைய இறுதியில் வந்து வழங்கின ஆணைக்கும் இடையில வந்து ஒரு கணிசமான ஒரு இடைவெளி ஒன்று இருக்கிற மாதிரியான ஒரு தோட்டப்பாடை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப அந்த வகையில் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை வந்து பொது அரங்குக்குள்ளே கொண்டு வரதுல வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கின்ற இடத்துல உங்களுடைய கருத்துகள் வந்து கணிசமாக அந்த மக்களுடைய கருத்துக்களை வந்து பிரதிபலிக்கும் என்று நம்பிக்கையில தான் நாங்கள் உண்மையிலே உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து கேட்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இது இந்த ஊடகங்களுக்கு லைவாக போகுதோ, அப்போ அதில் நிப்பாட்டலாம். என்னை பொறுத்தவரையில் வந்து இந்த அளவு தூரத்துக்கு வந்து இது ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு இது எங்கே
இல்லை இல்லை
பதிவுக்கு இது பண்ணலாம், ஆனால் வெளியில போடாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உண்மையிலே இதை நாங்கள் கேட்டுக்கொண்டாங்க. குறிப்பாக வந்து எங்களுடைய அமைப்பு நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள் வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோடையும் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் ஒரு சில சந்திப்புகளை வந்து நாங்கள் மேற்கொண்டு வந்து நாங்கள் அது சம்பந்தமாக பலருக்கு பலவிதமான கருத்துகள் இருக்குது. ஆனால் எங்களுடைய நோக்கங்களை வந்து நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். இப்போ இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் வந்து இதுக்கு முதல் இருந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கத்துக்கும் கூட வித்தியாசமானது. ஏனென்றால் கோட்டாபய ராஜபக்சவுடைய அரசாங்கம் தாங்கள் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்று இல்லாட்டி தமிழ் மக்களுடைய ஆணையுடனும் தான் தாங்கள் நடந்து கொள்கிறோம் என்று எந்த ஒரு இடத்திலும் வந்து சொல்றதுக்கு அவர்கள் முயற்சிக்கவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்குடைய அரசாங்கம் மிக தெளிவாக வந்து ஒட்டுமொத்த நாடும் வந்து தங்களுக்கு ஒரு ஆணையை வழங்கியிருப்பதாகவும் தமிழ் மக்களும் தங்களுக்குத்தான் அந்த ஆணையை இந்த முறை வழங்கியிருப்பதாகவும் தமிழ் மக்கள் தங்களுடைய கடந்த காலங்களில் இருந்த நிலைப்பாட்டுக்கும் விட வித்தியாசமாக இந்த தேர்தலில் வந்து தங்களுடைய ஆணையை வழங்கியிருப்பதாகவும் மிக தெளிவாக பதிவு செய்து கொண்டு தான் வருகிறார். அது நாங்கள் அதை வந்து சும்மா வெறுமனே ஒரு கருத்தாக தங்களுடைய கட்சிக்கு கிடைச்ச ஒரு வெற்றியாக பதிவு செய்கிற ஒரு கருத்தாக மட்டும் பார்க்கவில்லை. அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலேயும் முற்றிலும் ஒரு கடந்த காலங்களிலே இருந்த அரசாங்கங்கள் நடந்து கொள்றதுக்கும் விட முற்றிலும் வித்தியாசமாகத்தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அமைந்தது. அவர்களுடைய மைண்ட் செட் அப்படித்தான் நான் சொல்றேன். அவங்களுடைய செயல்பாடுகள் சிலவற்றில் வந்து கொள்கை ரீதியாக வந்து இந்த பொருளாதார விஷயத்தில் வந்து ரணில் விக்ரமசிங்க செய்ததை தொடர்ந்து செய்யணும் என்ற விடயங்களாக இருக்கலாம். ஆனாலும் அவர்களுடைய மைண்ட் செட் வந்து அப்படிப்பட்ட ஒன்று. அவருடைய மனோநிலை வந்து முற்றிலும் வித்தியாசமான ஒரு போக்கைத்தான் வெளிக்காட்டுகின்றது. இப்ப இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு போக்கு அவர்கள் மட்டத்தில் இருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு ஒரு கணிசமான ஒரு அலை ஒன்று தேர்தலில் ஒரு காணக்கூடியதாக இருக்கின்ற இந்த சூழலிலே அவர்கள் தமிழருடைய இனப்பிரச்சனை தொடர்பாக மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் வந்து தாங்கள் 2015 இருந்து 19 வரைக்கும் உருவாக்கப்பட்ட புதிய அரசியலமைப்புக்கான யோசனைகளை, இடைக்கால யோசனைகளைத்தான் தாங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப் போவதாகவும், அந்த செயல்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை தொடர்பான விஷயங்களும் பேசப்படலாம். என்றால் பாராளுமன்றத்துடைய ஒரு முயற்சி ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய விஷயங்கள் பேசப்படுமே தவிர எந்த ஒரு இடத்திலையும் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கு, அது அணுகப்படணும், அதை ஏதோ ஒரு வகையில் வந்து பேசப்படணும் என்ற ஒரு நிலைப்பாட்டோட வந்து செயல்படுறதாக இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து 225 உறுப்பினர்கள் இருக்கிறோம். வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு வந்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 19 பேர் மட்டும்தான் இருக்கிறோம். அந்த 19 பேரும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்தாலும் கூட 225 பேரில் வந்து அந்த 19 பேருக்கு எந்த விதத்திலையும் வந்து ஒரு பெறுமதி இருக்க போகிறது இல்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அறுதி பெரும்பான்மைக்கும் கூட மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் கூட எத்தனையோ ஒரு உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரும்பான்மை இருக்கின்றது. ஆகவே அவர்களை பொறுத்தவரையில வந்து அந்த ப்ரோசஸை வந்து நிறைவேற்றுவது மட்டும்தான் அவர்கள் ஒரு என்ன சொல்ற ஒரு அணுகுமுறையாக பார்க்கணுமே தவிர தமிழ் மக்களை விசேஷமாக கருதி தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்துடைய எண்ணிக்கைகளை பார்க்காமல் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அணுகி தீர்வுகளை கொடுக்கிற ஒரு போக்கு அங்கே தெரியுறதாக இல்லை. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து அவர்கள் ஏற்கனவே பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறார்கள். வந்து பாராளுமன்றத்தில் அது அந்த இடைக்கால அறிக்கை ஏற்கனவே வந்து ஒரு ப்ரோசஸ் ஊடாக தான் வெளிவந்திருக்கு. பாராளுமன்றம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கவுன்சிலாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு அங்கே விவாதிக்கப்பட்டு பின் அதுக்கு பிறகு வந்து சிலெக்ட் கமிட்டிகள் நியமிக்கப்பட்டு அதனூடாக வந்து யோசனைகள் வெளிவந்து அந்த யோசனைகள் வெளிவாரத்துக்கு முன்னம் மக்கள் மட்டத்தில் வந்து ஒவ்வொரு டிவிஷனல் செக்ரட்டேரியட் மட்டத்திலையும் வந்து சந்திப்புகளை ஏற்படுத்தி மக்களுடைய கருத்துகளையும் தாங்கள் உள்வாங்கி இருப்பதாகவும் சொல்லித்தான் அந்த செயல்முறையை வந்து அவர்கள் முன்னெடுக்கப் போவதாக வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. தூதரகங்கள் மட்டத்திலே வந்து இந்த கருத்தை தான் அவர்கள் ஒவ்வொரு தூதரகத்துக்கும் வந்து அறிவிச்சிருக்கிறார்கள். ஏன் அவர்கள் இந்த கருத்துக்களை சொல்கிறார்கள் என்றால், கன நேரம் எடுக்க தேவையில்லை. தாங்கள் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வந்து 2-3 நாட்களுடைய விவாதங்களோட வந்து ஒரு சாதாரண சட்டம் நிறைவேற்ற மாதிரி அது நிறைவேற்றப்படலாம். ரெண்டாவது வந்து மக்கள் மட்டத்தில் வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடுறதும் அது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து விவாதிக்கப்பட்டு மக்கள் மட்டத்தில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்குரிய எந்த விதமான தேவையும் இல்லை. ஏனென்றால் மக்களுடைய கருத்துக்களையும் வந்து உள்வாங்கித்தான் இது தயாரிக்கப்பட்டிருக்கு. ஆகவே மக்களுக்கு வந்து சரி, தயாரிக்கப்பட்ட ஆவணத்தை ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோன்றதை மட்டும் கேட்டால் போதும். அதுக்கு அங்கால வந்து பெரிய அளவிலான ஒரு என்ன சொல்றோம், என்கேஜ்மெண்ட் வந்து மக்களோட தேவையில்லை என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய போக்கு இருக்கின்றது. அப்ப தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு பாராளுமன்றத்தில் வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோட நிறைவேற்றி, அதிலேயும் வந்து பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெரும்பான்மையோடு நிறைவேற்றி, சர்வஜன வாக்கெடுப்பிலையும் வந்து வடகிழக்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பெரும்பான்மையோட நிறைவேற்ற ஒரு நிலைமை உருவாகினால், எம்முடைய அமைப்பை பொறுத்தவரையில வந்து நாங்கள் மீள முடியாத ஒரு பின்னடைவை வந்து நாங்கள் அடைவோம். காரணம் வந்து இந்த சில வேளையிலே நீங்கள் யோசிக்கலாம், ஒரு அரசியலமைப்பை சரி நாங்கள் ஆதரிச்சோம், ஆனால் இப்ப அதுக்கு பிறகு அது இந்த நடைமுறையில வந்து எங்களுக்கு பிரச்சனை இருக்கு, ஆகவே நாங்கள் அதை நிராகரிக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் இது எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை என்று நாளைக்கு நாங்கள் இன்றைக்கு ஆதரிச்சாலும் வந்து நாளைக்கு நாங்கள் சொல்லலாமே, நாங்கள் நிலைப்பாட்டை நாங்கள் மாற்றிருக்கோம், இது தீர்வு இல்லை. எத்தனை அரசியலமைப்புகள் வந்து அவை கொண்டு வரினோம், அதே போல நாங்கள் ஆதரிச்சோம், ஆனால் இது தீர்வில்லை, அவை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று சொல்லலாம் என்று நீங்கள் நிற்கலாம். ஆனால் நீங்கள் இந்த சர்வதேச சமூகத்துடைய செயல்பாடுகளையும் எடுத்து பார்த்தால் அதுக்கு மாறாகத்தான் நடைபெறும். இப்ப இந்த போர் முடிஞ்ச உடனே மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்க காலத்தில் மைத்ரிபால சிறிசேனனுடைய கருத்துக்களாகவும் இருக்கலாம். பொதுவாக வந்து தமிழ் மக்களுக்கு இருந்தது வந்து ஒரு பயங்கரவாத பிரச்சனை, அது இல்லாமல் போனதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஏனைய பிரச்சனைகளை வந்து பெரு சுகமாக வந்து நாங்கள் தீர்க்கலாம். இங்கே அதை தாண்டி வந்து ஒரு பாரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறதாக வந்து அவர்கள் வெளி உலகத்துக்கு வந்து காட்டிக்கொள்ள விரும்புறது இல்லை. அப்படி இருக்க வந்து ஐநா மனித உரிமை பேரவையில இருக்கிற தீர்மானங்கள்ல இருந்து இன்றைக்கு வந்து நாங்கள் சந்தித்த பிரித்தானியாவுடைய ஆசியா பசிபிக் கண்டத்துடைய அமைச்சருடைய கருத்துகள், அந்த சந்திப்புகளில் வருகின்ற கருத்துக்களையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் சர்வதேச சமூகம் விசேஷமாக மேற்கு நாடுகளும் இந்தியாவும் வந்து இல்லை, தமிழ் மக்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை தீர்க்கப்படாமல் தான் இருக்கு, அதுக்கு நீங்கள் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு கொடுக்கிற பட்சத்திலே தான் இந்த நல்லிணக்கம் ஏற்படும் என்ற கருத்தை தான் பதிவு செய்து கொண்டு வருகிறார். அது சம்பந்தமாக அவர்கள் 13ஆம் திருத்தத்தை பற்றி சொல்லலாம், இல்லாட்டி வேறு ஏதோ பற்றி சொல்லலாம், எங்களுக்கு அது சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறதாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய அடிப்படை நிலைப்பாடு வந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அரசியலமைப்பு எப்ப நிறைவேற்றப்படுகின்றதோ அன்றைக்குத்தான் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை இலங்கையில வந்து தீர்க்கப்பட்டதாக நாங்கள் கருதுவோம் என்றதுதான் அவர்களுடைய அடிப்படை நிலைப்பாடாக இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இந்த அரசியலமைப்புடைய நிறைவேற்றம் சம்பந்தமாக வந்து நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் சர்வதேச சமூகத்துக்கும் வந்து நெடுகடும் வந்து இலங்கையோட வந்து பிரச்சனைப்பட்டு கொண்டே இருக்கிற நோக்கம் இல்லை. அவர்களுக்கு வந்து பூகோள அரசியல் கோணத்தில் வந்து வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல அவர்கள் வந்து சில வழியில வந்து தங்களுடைய தேவைக்கு இந்த இனப்பிரச்சனையை பற்றி பேசாமல் விடுற ஒரு நிலைமையும் வந்து சில வழியில விரும்பலாம். இப்போ இதை நாங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து கட்டுப்படுத்துறது என்றால், அவர்களுடைய முடிவுகளையும் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நாங்கள் கட்டுப்படுத்தி எங்களை நோக்கி கொண்டு வருவதாக இருந்தால் அவர்களுக்கு அந்த இனப்பிரச்சனையை மறக்கிறதுக்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்கிறதாகவும் வந்து நாங்கள் செயல்படக்கூடாது. அப்படி அது அனைத்துமே வந்து எங்களை பொறுத்தவரையிலே இந்த அரசியலமைப்பு அரசாங்கம் இன்றைக்கு கொண்டு வர யோசிக்கிற இந்த அரசியலமைப்புடைய அந்த அரசியலமைப்பு தொடர்பாக வந்து தமிழ் மக்கள் மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எடுக்கிற நிலைப்பாட்டில் தான் தங்கியிருக்கு. இப்போ பாராளுமன்றத்தில் வந்து எங்களுக்கு உண்மையை சொன்னால் வந்து ரெண்டோ மூன்று நாட்களுக்கு முன்னம் வரைக்கும் எங்களுக்கு ஒரு பயம் இருந்தது என்றால், பாராளுமன்றத்தில் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அப்பொழுது பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்த ஒரு கட்சியாக இருக்கவில்லை 2015-இலிருந்து 20 வரைக்கும். ஆனால் அப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பாகத்தான் தமிழ் மக்களோட ஏகோபித்த ஆதரவை பெற்று பாராளுமன்றத்தில் வந்து அங்கம் வகித்து எங்களுடைய பிரதிநிதித்துவம் அமைந்தது. உங்களுக்கு தெரியும், அந்த இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்பட்ட பொழுது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்த அறிக்கையோட வந்து கணிசமாக வந்து ஈடுபட்டது, அந்த அறிக்கை தயாரிப்பில் வந்து ஈடுபட்டது. அப்போ எங்களுக்கு இருந்த ஆதங்கம் இல்லாட்டி எங்களுக்கு இருந்த பெரிய பயம் என்னென்றால் வந்து சில வேளையிலே வந்து அந்த இடைக்கால அறிக்கை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த 19 பேரில் எங்களை தவிர என்றா ஒரு உறுப்பினரை தவிர மிச்சம் 18 பேரே வந்து அதை ஆதரிக்கக்கூடும் என்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் அது ஒரு வகையிலே வந்து அந்த பயம் கொஞ்சம் என்ன சொல்ற, எங்களுக்கு ஒரு மன ஆறுதல் ஏற்பட்டது வந்து நாங்கள் தமிழரசு கட்சியுடைய பதிவு தலைவர் திரு CVK Sivagnanam ஐயா அவர்களை முந்த நாள் வந்து நாங்கள் சந்தித்த பொழுது அவர் எங்களிடம் வந்து நேரடியாக சொன்னது மட்டுமல்ல, அதுக்கு பிறகு அந்த சந்திப்பை பற்றி ஊடகங்களுக்கு பேசின பொழுதும் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னவர் வந்து அந்த 2015லிருந்து 19 வரைக்கும் தயாரிக்கப்பட்ட அந்த இடைக்கால அறிக்கையை வந்து தாங்கள் கைவிடுறதாக வந்து தங்களுடைய மத்திய குழு வந்து முடிவெடுத்ததாக வந்து எங்களுக்கு அறிவித்தார். ஆக அதை பற்றி வந்து நாங்கள் கதைக்க போகிறது இல்லை என்ற விடயம் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார். ஊடகங்களுக்கும் வந்து அதை பதிவு செய்தார். இப்போ அந்த வகையில் வந்து எங்களுக்கு ஒரு மன ஆறுதல் வந்து அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் அந்த யோசனைகளை தான் அவர்கள் தள்ளப்போவதாக இருந்தால் பாராளுமன்றத்தில் குறைஞ்சது வந்து 10 பேர், 19 பேரில் 10 பேராவது வந்து நாங்கள் பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் அதை எதிர்க்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு வந்து கொஞ்சம் வளர தொடங்கியிருக்கு. துரதிருஷ்டவசமாக வந்து நேற்றைய தினம், நேற்று இல்லை, 25ஆம் தேதி வந்து நாங்கள், மன்னிக்கணும், நேற்றைய தினம் வந்து நாங்கள் மூன்று கட்சிகளாக வந்து சந்திக்கிறதுக்கு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த சந்திப்பு நடக்கவில்லை என்றால் தமிழரசு கட்சி எங்களுக்கு அறிவித்த வந்து தங்களுடைய மத்திய குழு கூட்டம் 8ஆம் தேதி களுவாச்சிக்குடியில் நடைபெற இருப்பதாகவும், அதுக்கு பிற்பாடு வந்து அந்த முடிவின் பிரகாரம் வந்து தாங்கள் இதில் அடுத்த கட்டம் சம்பந்தமாக வந்து எங்களுக்கு அறிவிப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் எங்களுடைய நோக்கம். பாராளுமன்றத்தில் குறைஞ்சது 10 பேராவது வந்து நாங்கள் ஒரு புரிந்துணர்வோட வந்து விசேஷமாக இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து செயல்படாவிட்டால், நாங்கள் எங்களுக்கு இடையிலே ஒரு இணக்கப்பாடு இல்லாவிட்டால், பாராளுமன்றத்தில் வந்து அரசாங்கம் விரும்புகின்ற அந்த அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டதாக காட்டக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். எங்களுக்கு அதையும் தாண்டி எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்னென்றால், மக்கள் பாராளுமன்றத்தில் வந்து மக்களுடைய ஆணையை பெற்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்த பாராளுமன்ற குழு, பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து தவறிவிட்டார்கள் என்று கூட நாங்கள் வாதாடலாம். ஆனால் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றுறதுக்கு வந்து ஒரு சர்வஜன வாக்கெடுப்பு நடந்தே ஆகணும். அந்த சர்வஜன வாக்கெடுப்போட வந்து எங்களோட மக்கள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய பெரும்பான்மை அதை எதிர்த்ததாக வந்து நாங்கள் காட்ட முடியாவிட்டால் தமிழ் மக்களை வந்து அதை ஆதரிச்ச அந்த அடிப்படையில் தான் கருதப்படும். அப்ப இதுதான் எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் உண்மையிலே உங்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் விரும்பினோம். ஏன்னா மக்களை தயார்படுத்துறதுக்கு வந்து உங்களுடைய பங்களிப்பு இல்லாமல் வந்து அது நடக்க போறது இல்லை. நீங்கள் இது நாங்கள் சொல்ற கருத்தை வந்து வெறும் ஒரு கட்சி அரசியல் என்ற கோணத்தில் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் அதில் இருந்து விலகி இருக்கிறது வந்து அந்த மக்களை தயார்படுத்துறதை வந்து பாரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். இப்போ அந்த வகையில் தான் நாங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இது சம்பந்தமாக இப்போ கட்சி தொடர்பாகவும் அதுக்கு தாண்டியும் வந்து இந்த முயற்சி தொடர்பாகவும் இந்த கருத்துகள் தொடர்பாகவும் வந்து உங்களுக்கு இன்னும் சந்தேகங்கள் இருக்கிறதால் வந்து நீங்கள் தயவு செய்து வந்து எங்களிடம் வந்து அந்த விஷயங்களை இன்றைக்கு நீங்கள் பகிர்ந்து கொண்டு வந்து நீங்கள் அதை கேட்டு ஏதோ ஒரு வகையில் வந்து தீர்க்க வேணும் என்றதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஏனால் உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் சில வேளையில் ஊடகங்களில் வந்து நீங்கள் எழுதுறதுன்றது உண்டு. ஆனால் நீங்கள் ஒரு ஊடகத்திலே முக்கியமான ஆட்களாக சமூகம் கருதுகின்ற இடத்துல வந்து நீங்கள் அவர்களுக்கு உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வந்து செய்கின்ற ஒவ்வொரு கருத்தாடலும் வந்து கணிசமான ஒரு செல்வாக்கை நிச்சயமாக செலுத்தும். அந்த வகையில் வந்து சில வேளையிலே நீங்கள் இதில் பற்றி அக்கறையே எடுக்காமல் இருக்கலாம். ஆனால் மாறி வந்து நீங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வந்து நீங்கள் ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய வழிகிட்டீங்கன்னா அதுவும் தமிழ் தேசிய கோணத்தில் இருந்து அதை காப்பாற்றுற கோணத்தில் இருந்து நீங்கள் அந்த மக்களோட வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே வந்து நீங்கள் கதைக்க தொடங்கினீங்கன்னா என்னை பொறுத்தவரையில் வந்து ஒரு பாரிய மாற்றத்தை மக்கள் மட்டத்திலே ஒரு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தும். அப்போ அந்த ஒரு நிலைமை ஒன்று உருவாக வேணும். வெறுமனே பாராளுமன்றம் மட்டுமில்லை, மக்கள் மட்டத்திலே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டே ஆக வேண்டும். இந்த ஆபத்துகளும் சரியாக வந்து தெரிஞ்சிருக்கணும் என்ற அடிப்படையில் தான் உங்களோட வந்து நாங்கள் இந்த கலந்துரையாடலை வந்து செய்ய விரும்பினோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன் வந்து முதலாவது விஷயம், நாங்கள் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை நிராகரிக்க வேண்டும். ரெண்டாவது விடயம் வந்து நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள், எங்களை பொறுத்தவரையில் வந்து தமிழ் தேசிய நிலப்பாடு, தமிழ் தேசத்துடைய அங்கீகாரம், தமிழ் தேசத்துடைய இணைந்த வடகிழக்கு தாயக நிலப்பரப்புடைய பாதுகாப்பும் சுயநிர்ணய உரிமை என்ற அடிப்படையில் ஒரு தீர்வு என்றால் வந்து நாட்டை பிரிக்காமல் வந்து ஒரு தீர்வை எட்டுவதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி தீர்வாக மட்டும்தான் அமையலாம்.
அதுக்கு விட குறைவாக வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே வந்து நீங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை வந்து நீங்கள் உருவாக்க போகிறது இல்லை. அப்படி உருவாக்கினால் வந்து 13ஆம் திருத்தத்தில் இருக்கக்கூடிய அதே பிரச்சனைகள் தான் தொடரப்போகும். ஆகவே நாங்கள் குறைஞ்சது வந்து ஒற்றையாட்சியை தாண்டி ஒரு சமஷ்டி ஆட்சி முறையை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல், எந்த விதமான என்ன சொல்ற ஒரு இன்டர்பிரிட்டேஷனுக்கு விடாமல், சரியானே, வேறு வேறு ஆட்கள் வேறு வேறு விதமாக வந்து ஒரு அது சம்பந்தமாக வந்து ஒரு இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமையை விடாமல், இதுதான் இந்த அரசியலமைப்பு என்ற ஒரு நிலைமையை நாங்கள் உறுதிப்படுத்துறதாகத்தான் இருக்கணும். ஏனென்றால் கடந்த 75 வருஷமாக வந்து தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற எந்த ஒரு விடயமும் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இன்டர்பிரேஷனுக்கு விட்ட ஒவ்வொரு முறையும் வந்து அது எங்களுக்கு மாறாதான் போயிருக்கு. அப்போ இது 65 வருஷத்துக்கு பிறகு வந்து நாங்கள் அதை சரியாக வந்து கற்றுக்கொள்ளாவிட்டால் வந்து தெரியாது. நான் நினைக்கிறேன் நாங்கள் முன்னுக்கு போகலாம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு தீர்வை அடைகிறதாக இருந்தால் நாங்கள் ஒரு புள்ளியில சந்திக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியும் ரெண்டாம் கட்டமாக வந்து நாங்கள் முன்னெடுக்க வேணும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இந்த மற்ற கட்சிகளோடு வந்து நாங்கள் பேச ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த ரெண்டாம் கட்டம் தீர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து முன்னெடுக்கின்ற பொழுது அவர்களுடைய பங்களிப்போடு தான் அந்த முயற்சிகள் வந்து சிவில் சமூகத்தோட வந்து முன்னெடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். அந்த தீர்வு சம்பந்தமாக வந்து எங்களுக்கு இடையில வந்து ஏதோ ஒரு புரிந்துணர்வு வார இடத்துல வந்து நாங்கள் அந்த விஷயங்களை வந்து ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் சிவில் சமூகத்தை அணுகுவோம். ஆனால் அதை தாண்டியும் நாங்களும் ஒரு அரசியல் கட்சி என்ற வகையில் வந்து எங்களுக்கென்று ஒரு பார்வை இருக்கு. அது வந்து விசேஷமாக வந்து இந்த ஒற்றையாட்சியை எதிர்த்தே ஆகணும் என்ற விடயம். அதை வந்து நீங்கள் மக்கள் மட்டத்தில் கொண்டு போகிறதுக்கு வந்து எந்த வகையில் வந்து அதை செய்யலாம் என்ற விஷயங்களை தான் நாங்கள் குறிப்பாக வந்து உங்களோட பேசுகிறதுக்கு விரும்புகிறோம்.
இந்த மக்களை ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக மாற்றுகிற ஒரு ஆட்களாக வந்து நீங்கள் இருக்கணும். அதைத்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம். நாங்கள் சொல்றதை செய்ய சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. நாங்கள் சொல்றதை செய்ய சொல்லி நாங்கள் கேட்க இல்லை. நீங்கள் ஊடகவியலாளர்கள் இந்த தரணியில இருக்கக்கூடிய சகலரையும், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், இந்த ஐரோப்பிய நாடுகளில் இருந்து வருகிறவர்கள், ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வருகிறவர்கள் என்று சொல்லக்கூடிய சகலர்களையும் வந்து நீங்கள் சந்திக்கக்கூடியவர்கள், கருத்து கேட்கக்கூடியவர்கள், கருத்து சொல்லக்கூடியவர்கள், வாசிக்கிறவர்கள். அப்ப நீங்கள் இந்த எல்லோருடைய கருத்துக்களையும் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த இனத்தின் பாதுகாப்பாக வாழ்றதுக்கு இந்த என்ன நடக்கணும்ன்றதை வந்து நீங்கள் வழிகாட்டணும்ன்றதை மட்டும்தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
அப்ப இந்த இதுல உங்களுக்கு முன்னாலே இருக்கிற வாய்ப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், 48ஆம் ஆண்டிலேயும் ஒரு அரசியலமைப்பு வந்து நிறைவேறினது, 72ல வந்து நிறைவேறினது, சிங்களவன் பெரும்பான்மையால நிறைவேற்றினவன் 78ல நிறைவேறினது. ஆனா இன்றைக்கும் இந்த உலகம் வந்து இனப்பிரச்சனை தீரண்டு சொல்லுதுன்ற காரணம் என்னென்றால், சிங்களவனால் அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்டிருந்த தமிழர்கள் சிறு அடிமைகளாக இருந்தாலும் நாடாளுமன்றத்தில் அந்த அரசியலமைப்பை ஆதரித்து வாக்களிக்கவில்லை. இன்ற வரைக்கும் 2009ல இந்த போராளிகள் இத்தனை ஆயிரம் பேரை உயிரோட பிடிச்சு உயிர் ஆப்பிட்டால் வந்து எவ்வளவு கொடூரமான சித்திரவதைகள் நடக்கும் என்று தெரிஞ்சிருந்த நிலையில கூட, அந்த போர்ல நாங்கள் அழிய போறோம் தோற்க போறோம் என்று தெரிஞ்சிருந்த இடத்துல கூட அந்த இயக்கத்திட்ட கேட்கப்பட்டது வந்து நீங்கள் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடுகளை கைவிடுங்கள், 13ஐயும் ஒற்றிய மாகாண சபையையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நாங்கள் உங்களுக்கு வாழ்வு தருகிறோம் என்று சொல்லப்பட்ட கடைசி வரைக்கும் அந்த இயக்கம் அதை சம்மதிக்க வடக்கு மாகாணத்துக்குள்ளே ஒரு தீர்வை தாரம் என்று சொல்லியும் இயக்கத்தோடு பேசப்பட்டது. ஆனா இயக்கம் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை, இயக்கம் ஏற்றுக்கொள்ள இல்லை. அப்ப அதுல வந்து என்ன, ஆனால் அதுக்கு பிறகு வந்து 12,000 பேர் கைது செய்யப்பட்டார்கள், 12,000 பேர் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். ஆனால் கைது செய்யப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய சித்திரவதை முகாம்கள்ல வந்து எங்களுடைய அவர்களை கொண்டு சிங்க கொடியேற்ற வச்சிருக்கலாம், அல்லது அவர்களுடைய தேசிய கீதத்தை படிக்க வச்சிருக்கலாம். எதுவுமே தமிழர்கள் கொள்கையை கைவிட்டு ஏக்கிய ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டதற்கு ஈடாகவில்லை, ஈடாக முடியாது. ஏனென்றால் அது நாடாளுமன்றத்திலே ஒரு வாக்கெடுப்பு, அரசியலமைப்பு ஒரு வாக்கெடுப்பிலே பெரும்பான்மையானவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அந்த வாக்கெடுப்பு நாளைக்கு நடக்குது என்று சொல்லி சொன்னால், அந்த வாக்கெடுப்பிலே வடகிழக்கு தமிழ் பிரதிநிதிகள் ஆதரித்து வாக்களிக்க போயினோம் என்று சொல்லி சொன்னால், ஓமம் வாலிக்கலிங்கோ என்று சொல்லி தட்டி விடுற நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இந்த 15 ஆண்டு கால சித்திரவதைகளும் நடந்தது. ஆனால் அதுக்குள்ள நீங்கள் ஆப்பிட இல்லை, இந்த மக்கள் போய் சேர இல்லை. அப்ப அந்த நிலைமை தம்பி கேட்ட தமிழ் தேசியத்தை உயிர் போட வச்சிருக்கிற அந்த முயற்சி என்றது இந்த 15 வருஷத்துல நடந்தபடியால் தான் இன்றைக்கு இவர்களால் கொண்டு வந்து ஏக்கிய ஆட்சிய இது ஒட்டிய ஆட்சி தான் என்று சொல்லி மக்களுக்கு முன்னாலே அந்த அரசியலமைப்பை கொண்டு வர முடியாம கிடக்கு, சமஷ்டி கலந்திருக்குது என்று சொல்லி கொண்டு வர வேண்டியிருக்கு. ஆகவே தமிழ் தேசியம் உயிர் போட வச்சிருக்கிற விஷயம் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அது வீரியம் குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு போகுது. அப்ப ஆகவே வந்து
சரி, தாங்களே திருத்த வேண்டியிருக்கு. நான் சுருக்கமாக சொன்னா, நான் திரும்ப சொல்றேன், பாராளுமன்றத்தில் வந்து 10 பேரை வந்து கொண்டு இதை எதிர்க்கிறன்றது உண்டு, சரிதானே? ஆனால் உங்களுக்கும் நேரடியாக வரப்போகுது, உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் வரப்போகுது. உங்களுக்கு ஒரு சர்வஜன வாக்கெடுப்புல உங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று எழுப்பப்பட போகுது, நீங்கள் முடிவெடுக்க வேணுமே.
ஊடகச் சந்திப்பு.